வெப்பநிலை அதிகரித்து வரும் நிலையில் ஒன்டாரியோ மாகாண காவல்துறை பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அதன்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களில் குழந்தைகளையோ அல்லது செல்ல பிராணிகளையோ தனியாக விட்டுவிட்டு செல்வது கடுமையான ஆபத்துகளை விளைவிக்கும் என்று காவல்துறை எச்சரித்திருக்கின்றது. காவல்துறை அறிக்கையின்படி வாகனத்திற்குள் இருக்கும் வெப்பநிலையானது வெளி வெப்பநிலையை விட சில நிமிடங்களிலேயே 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாகும். வெப்பமான நாட்களிலே வாகனத்தின் உட்புற வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும். சாதாரணமாக வெளியே 30 டிகிரி இருந்தால் உள்ளே 50 வரை வரக்கூடும். SPCA அதாவது விலங்குகள் மீதான கொடுமை தடுப்புச் சட்டம் அமைப்பின்படி ஒரு வாகனம் அதீத வெப்பநிலையில் இருக்கும் போது 20 நிமிடங்களுக்குள் ஒரு செல்ல பிராணி உயிரிழக்கக்கூடும். மேலும் வானம் மேகமூட்டத்துடன் இருந்தாலும் வெப்பநிலை அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்றும், ஆகவே குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளை வாகனத்திற்குள் தனியாக அடைக்க வேண்டாம் என்றும் போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். ஏனென்றால் குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளின் உடல்களால் வெப்பநிலையை திறம்பட சீராக்கிக் கொள்ள முடியாது என்பதால் இந்த அதீத வெப்பம் அவர்களுக்கு கடுமையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் யாரேனும் குழந்தையோ அல்லது செல்லப்பிராணியோ வெப்பமான காரில் தனியாக அடைத்திருப்பதை கண்டால் உடனடியாக 911 இலக்கத்தை அழைத்து போலீசாருக்கு தெரிவிக்குமாறு போலீஸ் தரப்பு அறிவித்திருக்கின்றது. இந்த தகவலை உங்கள் உறவுகள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.